நீங்க சொன்னா கூட புரியாத உலகம், வெளிப்படுத்தினா கூட அதை அலட்சியப்படுத்துகிற உலகம், எப்படிங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க? உங்களையும் என்னையும் நூற்றுக்கு நூறு அறிகிறவர் தேவன் ஒருவரே. அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் நூறு மூன்றிலே கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய ஆண்டவர் இயேசு நம்மை முற்றிலும் அறிந்தவராக இருக்கிறார். உங்களை முற்றிலும் அறிந்தவராக இருக்கிறார். எந்த மனிதனும் உங்களை நூற்றுக்கு நூறு அறிய முடியாது, புரிய முடியாது. யாரும் என்ன புரிஞ்சிக்கவே இல்லை, யாரும் என்னை அறிந்து கொள்ளவே இல்லை, யாரும் என்னை விசாரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பலரும் சொல்லுகிறதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எப்படிங்க புரிஞ்சுக்க முடியும்? எப்படி உங்களை அறிந்து கொள்ள முடியும்? உங்க இருதயத்துக்குள்ள போய் உட்கார்ந்து பார்க்க முடியுமா? அறிய முடியுமா? நூற்றுக்கு நூறு அறிகிறவர் தேவன் ஒருவரே. அந்த தேவன் நம்மிடத்துல ஒன்றை எதிர்பார்க்கிறார், என்னை அறிந்து கொள். ஆகவே நம்மளை அறிந்த தேவனை நாம் அறிய வேண்டும். ஜெபத்திலே, வேதத்திலே, தேவனுக்கு அடுத்த காரியத்திலே ஈடுபட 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 அவரை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள முடியும். உங்களை அறிந்தவர் உங்களுக்கு ஏற்றபடி செய்து நடத்தி முடிப்பார். God bless you.